Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் தலப்பாக்கட்டு ஸ்டைலில் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி மசாலாவுக்கு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போது கல்பாசி, கருப்பு ஏலக்காய் 2, கிராம்பு, அன்னாச்சிப்பூ 2, ஏலக்காய், பட்டை, ஜாதிபத்திரி, ஜாதிக்காயை உடச்சி கொஞ்சமாக எடுத்திருக்கேன், பிரியாணி இலை. நான் இப்போ மசாலா பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் நிறைய தான் போட்டிருக்கேன். அப்போ தான் மிக்சி ஜாரில் அரையும். நம்ம பிரியாணிக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அதுலேருந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நான் 150 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதே மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் இப்போ 1 கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா 3 தடவை நல்லா கழுவி எடுத்துருவோம். அரிசியை ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது ஊற வச்சா போதும். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்தாச்சு. இது கூடவே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகிட்டு இப்போது பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சம் பட்டை, 2 ஏலக்காய், ஜாதிபத்திரி, கல்பாசி. இப்போ நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டு. நம்ம ஏற்கனவே பிரியாணிக்கு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் இதை தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். கூடவே 5 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் ரம்பலை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கியிருந்தாலே போதும். இப்போ இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுங்க. இப்போ வதக்கி விட்டாச்சு. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துப்போம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் புதினா ரெண்டையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 கரண்டி வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கிடுங்க வத்தல் தூளை. இதையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது 3 ஸ்பூன் புளிப்பில்லாத தயிர் அதை சேர்த்துருவோம் இதில். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரியாணி மசாலாலேருந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம நிறைய போட வேண்டாம், இல்லைன்னா கசப்பாக இருக்கும். நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன், அதுவே போதும் ஓரளவுக்கு. இப்போ நான் 3/4 கிலோ அளவு சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன், அதை இதிலேயே சேர்த்துப்போம். 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சிக்கனை விட மசாலாலாம் நல்லா சேர்ந்து வரணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த உலக்குக்கு 2 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 3.5 உலக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பிரியாணிக்கு எப்பவுமே கொஞ்சம் கரிப்பாக உப்பு போட்டுக்கிடுங்க, அப்போ தான் பிரியாணி செஞ்சு முடியும் போது நமக்கு உப்பு கரெக்டாக வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டு.
இப்போ நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசியை சேர்த்தாச்சு. அரிசி உடஞ்சிடாமல் மெதுவாக கிண்டி விட்டுப்போம். இப்போ நம்ம இதில் அரை லெமன் ஜூஸை இப்போ சேர்த்துடலாம். லெமன் ஜூஸை இப்போ தான் சேர்க்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா கொதித்து அரிசி ஒரு பாதி அளவுக்கு வேகட்டு தம் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம திறந்து பார்த்துருவோம். இப்போ தண்ணி நல்லா வற்றி வந்துட்டு இதை அப்படியே நம்ம சிம்மில் வச்சு தம் போட்டு எடுத்துக்கலாம். மூடியை போட்டு ஒரு வெயிட்டை மேலே தூக்கி வச்சுருவோம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த தம்லேயே இருக்கட்டு. அடுப்பை சிம்லேயே வச்சுருப்போம். இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். சோறு நல்லா வெந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துப்போம். இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துப்போம். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டு ஸ்டைலில் பிரியாணி ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பிரியாணி ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள்.